ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
சார் தாடி சொன்னதெல்லாம் போதும், பார்க்க சேர் மாதிரி இல்லை. என்ன சார் ரெடியா?
ரெடியா மாமே?
எல்லா டூட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், நான் பார்த்துட்டேன் பல டூல்ஸ்.
ஆ ரெடி சார், வாங்க சார், நம்ம ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ளே போயிடலாம்.
ஆ பேசலாமா? பேசலாமா?
ஆ பேசலாம் சார்.
ஆ ஆ ஓகே பேசலாம் சார்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
ஆ பேசலாமா? ஓகே சார், நான் சொல்ல போகிற யூசர் நேம் எல்லாமே ஃபேக் ஐடி தான். இந்த பிரியா, ஸ்வீட்டு, அம்மு, செல்லம் எல்லாமே ஃபேக் ஐடி தான்.
லிஸ்ட் பெருசா.
ம் ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் போட்டுறாதீங்க. ஆ எப்பவுமே இந்த பயம் ஒன்று வைப்பீங்களே, இந்த ஆக்டிவிட்டி கேர்ளுன்னு, அது ஒரு ஓல் அப்படியே போட்டு விட்டுருங்க. நான் பாட்டுன்னு விளையாட்டு உண்மை சொல்ல போய் சிக்கம் மாட்டினா நல்லா தான் இருக்கும்.
என்னடா இது?
நீங்கள் தான் ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ண சொன்னீங்க.
சார் இங்கே பாருங்க சார்.
ஆ நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன். பைத்தியம், முட்டியில கொட்டாங்குச்சி தேயிற அளவுக்கு முட்டி போட வச்சுடா டனல் பைத்தியம்.
இந்த மாதிரி மேட்ரு வெளில தெரிஞ்சுன்னா வச்சுக்கோங்க, நம்மள மாதிரி ஃபேக் ஐடி யூஸ் பண்ணுறவங்க, அந்த ஃபேக் ஐடி வச்சு ஏமாத்துறவங்க, ஏன் இந்த ஃபேக் ஐடி தெரிஞ்சு ஏமாறுறவங்க, அது போக ஏமாற இருக்கிற வரைக்கும் ஏமாந்துட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணலன்னா ரொம்ப சிக்கமாயிடும்.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா நான் ஸ்டிக் தலையா.
அதனால தான் சொல்கிறேன், இந்த பயோவை கரெக்டாக வைங்கன்னு.
நல்ல ஐடியா சார், ஃபாலோ பண்ணிக்கோங்க சார்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்
சார். அது நம்ம ஃபேக் ஐடி கேஸ் தான் போயிட்டு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன் சார். நீங்கள் என்ன யூசர் நம்ம கிரியேட் பண்ண போகிறீங்க?
அது நீங்களே ஒரு நல்ல நேமாக சொல்லுங்கள் sir.
Daddy like little princess வைங்க சார், பசங்கெல்லாம் வாங்கிடுவாங்க.
வசியம் பண்ண
உன்னால உன்னால
நான் சொல்லி கொடுத்தா ஞாபகம் இருக்குதுல்ல?
சார்.
இன்ஸ்டால பத்து ஃபேக் ஐடி வச்சு இருபது பேர் ஏமாத்திருக்கீங்க, அதை நீங்கள் தான் ஒத்துக்கிறீங்களா?
சார் அந்த ஃபேக் ஐடிக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை சார்.
உங்கள் மேலே இருபது பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதை ஒத்துக்கிறீங்களா?
சார் மொபைல் டேமேஜ் ஆகி பதினாறு நாள் சர்வீஸில் இருந்துச்சு சார். சார் அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது நான் ஊர்ல இல்லை சார்.
சார், இதெல்லாம் புட்டாப் கேஸ் சார்.
டேய், நம்மளை ஏமாத்துறவங்க எங்கே தான் இருக்கிறான்?
போடுறான்.
இதான்.